இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டு விடாதீர்கள். தற்போது அனைவருக்கும் முத்ரா கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதை பெறுவது எப்படி, என்னென்ன ஆவணங்கள் வேண்டும், யார் விண்ணப்பிக்கலாம் என்ற தகவலை அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கோ தேவைப்படும். இந்த திட்டத்தின் மூலம் ரூபாய் இருபது லட்சம் வரை பெறலாம். இந்த முத்ரா கடனில் மூன்று பிரிவு உள்ளது. உங்களுக்கு வழங்கப்படும் கடன் தொகையை பொறுத்து இது மாறும். இவற்றில் ரூபாய் ஐம்பதனாயிரம் முதல் ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் வழங்கப்படுகிறது. ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் பயன்பெறலாம். இதற்கு நீங்கள் எந்தவித அடமானமும் வைக்க தேவையில்லை. பிரதம மந்திரி முத்ரா கடன் திட்டத்தின் வாயிலாக முத்ரா நிறுவனத்தின் மூலம் சிறு தொழில், குறுதொழில் செய்பவர்களை ஊக்குவிக்க அரசாங்கத்தினால் ஏற்படுத்தப்பட்டுள்ள தொழில் சார்ந்த கடன் திட்டம் தான் இந்த முத்ரா கடன் திட்டம். இதற்கு முன்பு ரூபாய் பத்து லட்சம் வரை கடன் வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரூபாய் இருபது லட்சம் வரை கடன் தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் கார்ப்பரேட் அல்லாத, விவசாயம் அல்லாத சிறு அல்லது குறு நிறுவனங்கள் பயன்பெறலாம். இந்த கடன் வணிக வங்கிகள், ஆர் ஆர் பிக்கள், சிறுநிதி வங்கிகள், எம் எஃப் ஐகள் மற்றும் என் பி எஃப் சிகளால் விநியோகிக்கப்படுகின்றன. தற்போது நீங்கள் இந்த பி எம் முத்ரா திட்டத்தின் கடனுக்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிக்கலாம். இந்த முத்ரா கடனுக்கு யாருக்கு கிடைக்கும் என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். குறிப்பிட்ட தொழில்களுக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்படும். தொழில்களின் பட்டியலை முத்ரா இணையதளத்தில் காணலாம். எந்த ஒரு இந்தியரும் இந்த கடனை பெற முடியும். கடந்த இரண்டு வருடத்தில் தாக்கல் செய்த வருமான வரி படிவத்தை சமர்ப்பிக்க வேண்டும். எந்த ஒரு அடமானமும் தேவையில்லை. பதினெட்டு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். முத்ரா கடன் வழங்கும் வங்கியினை அணுகி முத்ரா கடன் பெற முடியும். பி எம் முத்ரா கடனுக்கு ஆன்லைனிலும் விண்ணப்பிப்பதற்கான படிகள் பற்றி இப்போது காண்போம். பி எம் முத்ரா அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு இங்கே சென்று உதயமித்ரா போர்ட்டலை தேர்ந்தெடுக்கவும். இப்போது விண்ணப்பிக்கவும் என்பதை கிளிக் செய்யவும். புதிய தொழில் முனைவோர், நிறுவப்பட்ட தொழில் முனைவோர் அல்லது சுய தொழில் செய்பவர், இந்த விருப்பங்களில் ஒன்றை தேர்வு செய்யவும். பின்னர் ஓடிபியை பெற விண்ணப்பதாரரின் பெயர், மின்னஞ்சல் மற்றும் மொபைல் எண்ணை கொடுக்கவும். பதிவு செய்தவுடன் விண்ணப்பதாரரின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை தகவலை நிரப்பவும். கடைசியாக லோன் அப்ளிகேஷன் சென்டர் என்பதை கிளிக் செய்து விண்ணப்பிக்கவும். முத்ரா சிஷு, முத்ரா கிஷோர் அல்லது முத்ரா தருண் இவற்றில் உங்களுக்கு தேவையான கடனின் வகையை தேர்வு செய்யவும். அடுத்ததாக தங்களின் உறுதியான விவரங்களையும் வணிகம் சார்ந்த தொழில் வகையையும் வழங்க வேண்டும். உரிமையாளர் தரவு, தற்போதைய வங்கி அல்லது கடன் வசதிகள், திட்டமிடப்பட்ட கடன் வசதிகள், எதிர்கால மதிப்பீடுகள் மற்றும் விருப்பமான கடன் வழங்குபவர்கள் போன்ற பிற தகவல்களை அளிக்கவும். ஆதார் கார்டு, பான் கார்டு தொடங்கி தேவையான அனைத்து ஆவணங்களை இணைக்கவும். இறுதியாக விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கவும். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டதும் உங்கள் விண்ணப்ப எண் உருவாக்கப்படும். கடன் தொகை கிடைத்த பின்பு இந்த கடன்களுக்கு வட்டி விகிதம் வங்கியால் முடிவு செய்யப்படும். பொதுவாக மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரை கால வரையறை இருக்கும். இந்த கடன்களுக்கு அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. இது போன்ற செய்திகளை பெற நமது சேனலை பின்தொடரவும்.